கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு வார்டில் உள்ள ரேஷன் கடைகள் தமிழக அரசால் வழங்கப்பட்ட பொங்கல் சிறப்பு தொகுப்பினை உறுப்பினர் மருத்துவர் வைத்தார் கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு ரேஷன் கடைகளில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்புகள் விநியோகம் செய்யும் பணிகள் துவங்கப்பட்டது இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட பதினேழு வார்டுக்கு உட்பட்ட ரேஷன் கடை மூலமாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பண்டிகையை ஒட்டி பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கும் விழா நடைபெற்றது இந்த விழாவில் கலந்து கொண்ட நகரமன்ற உறுப்பினர் மருத்துவர் சுரேஷ்குமார் துவக்கி வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு தமிழக அரசால் வழங்கப்பட்ட பொங்கல் சிறப்பு தொகுப்பின் கரும்பு பச்சரிசி சர்க்கரை மற்றும் வேஸ்டி சேலைகளையும் வழங்கினார் அப்போது திமுக வட்ட பிரதிநிதிகளான தனிஸ்லாஸ் முத்து மற்றும் பவர் ஜெயராஜ் அஸ்ராம் உள்ளிட்ட கழக முன்னோடிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்